புத்தக வெளியீட்டு பொறுப்பாளர் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் ஜி அவர்களுக்கு இந்த அன்பான நினைவு பரிசினை வழங்குகிறோம். நினைவு பரிசு வழங்குவதற்காக திரு பாலாஜி வழக்கறிஞர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் தர்மஜாகரனுடைய மாநில விதி பிரமுக் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கறிஞர்களுக்கான அந்த பொறுப்புல இருக்காங்க.
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நான் ஏற்கனவே ராமராஜ் சொன்னப்போ பத்து நிமிஷம் நீங்கள் பேசுங்க, இல்லை இல்லை ரெண்டு சூப்பர் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, அஸ்வத்தாமன்ஜியும் வந்து இளங்கோவன்ஜியும் சொன்னதுனால நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து பேசிக்கிறேன். ஓகே, முதல் விஷயம், இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. சங்க தொடர்பு என்பது வந்து ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வருடங்களாக, பதிமூணு வருடங்களுக்கு முன் வரைக்கும் நான் என்ன கருத்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால், பிரிட்டிஷர்ஸே நம்மளை ஆண்டு கொண்டு வந்திருக்கலாமே, இன்னும் நிறைய திட்டங்கள் வந்திருக்கும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு பைடெக்கில் உட்காந்துருக்கும் போது ஒரு தெளிவு கிடைத்தது. நீங்கள் அதில் முதல் விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டில் நம்ம சிஸ்டத்துக்கும் ஒரு மைனாரிட்டி அந்த மிஷினரி சிஸ்டத்துக்கும் உள்ள பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து, நம்ம நம்முடைய இந்து மதம் என்பது தர்மம் சார்ந்தது, மிஷினரியோடது தர்மம் சார்ந்தது அல்ல, ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம தர்மம் சார்ந்த சிந்தனையை உடைக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஒரு செயற்கையான பஞ்சத்தை உருவாக்குறாங்க. பஞ்சம் உருவாக்கியாச்சு, அடுத்து என்னன்னும் போது சாப்பாடுக்கு வழி இல்லை அப்படின்னும் போது அதில் ஒரு செட் ஆஃப் பீப்புளை வெளிநாடுக்கு அனுப்புகிறாங்க வேலைக்காக, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே இருக்கவங்களுக்கு வந்து அகைன் வந்து சம்பளம் கொடுத்து மதம் மாற்றம் என்ற ஒரு விஷயம் நடக்கின்றது. இங்கே இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, இங்கே தான் சாப்பாடுக்கு வழி இல்லைன்னும் போது பணம் கொடுத்து, விதை கொடுத்து, நெல் கொடுத்து மதம் மாற்றன்ற ஒரு விஷயத்தை ரொம்ப கிளவராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், நான் நினச்சிருந்தேன் அந்த பக்கிங்ஹாம் கெனால் வந்து மிகப்பெரிய சாதனை, பிரிட்டிஷர்ஸோட சாதனைன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக வந்து நமக்காக பண்ணப்பட்ட விஷயம் இல்லை. ஏதோ அந்த கடலூர்லேருந்து ஸ்ரீஹரிகோட்டை ஸ்ரீஹரிகோட்டை வரைக்கும் அது அந்த கெனால் உண்டு. அது மக்கள் விவசாயம் பண்ணுறதுக்காக பண்ணலை. விவசாயம் பண்ண பொருட்களை எடுத்து போவதற்கு வந்து படகுகள் வழியாக, கப்பல் வழியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கெனால் தேவைப்பட்டது. அதற்காக அவங்க ஊருக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக கெனால் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம்.
மூன்றாவது, பிரிட்டிஷர்ஸ் தான் வந்து ரயில் பாதை அமைச்சாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே உண்டு. அவங்க நமக்காக பண்ணலை, அவங்க பொருளை கொண்டு வருவதற்கும் எடுத்து செல்வதற்காக அந்த ரயில் பாதை என்பது அமைக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் அதை அமைச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அந்த கூட்ஸ்லாம் அமைச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் பேசஞ்சர் ட்ரெயின்ற ஒரு விஷயத்தையே அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு யூபியில் வந்து ஒரு ஒரு அந்த டைமில் ஒரு ஹெட் ஆஃப் நெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்னர் வந்து பாடாப்படுத்தி எடுக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய மக்களை. அவர் ஒரு டைமுக்கு அப்புறம் பிரிட்டிஷர்ஸ் வந்து தமிழ்நாடுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ அவருக்கு இங்கே சிலை வைக்கணும் போது கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் என்ற ஒரு பெண்மணி பெரும் கூட்டத்தை திரட்டி அவருக்கு சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது மிகப்பெரிய கொடுமை, யூபியில் அந்த மக்கள் சந்தித்த கொடுமையை விட நம்ம மக்களுக்கு அதிகமாக கொடுமை புரிந்தவங்க வந்து இந்த பிரிட்டிஷர்ஸ் தான். ஸோ இன் ஆல் சென்ஸ் வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் நம்மளை எவ்வளோ சீர்குலைக்க முடியுமோ அந்தளவுக்கு சீர்குலைத்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை குலைத்து தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவே சுரண்டி வேட்டையாடின அவங்களுடைய மெயின் நோக்கம், பிரிட்டிஷர்ஸோட மெயின் நோக்கம் கன்வர்ஷன்ற ஒரு விஷயந்தான். இந்த கன்வர்ஷனால் என்ன அப்படின்னா, இன்றைக்கி அந்த கன்வர்ஷன் நடந்ததுனால தான் நாட்டில் வந்து அதிக அக்கிரமங்களும் அநியாயங்களும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இன்றைக்கி போதை எங்கே பார்த்தாலும் போதை. சின்ன பசங்க பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதினேழு பதினேழு வயசு பையன் ஒருத்தன் ஒரு மூணு பேர் ஒரு வட இந்திய பையனை போட்டு கத்தியால் வெட்டுறாங்க. போதையில் என்ன பண்ணுறேன்னு தெரியல. இந்த போதை கலாச்சாரம் எப்படி வந்தது? நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் வந்துன்னா அந்த போதையை வந்து எங்கேயுமே நம்ம வந்து நம்ம அதை வந்து பற்றி எங்கேயுமே குறிப்பிடல, எங்கேயுமே அதை நம்ம வரவேற்கல. ஆனால் பிரிட்டிஷர்ஸ் இதெல்லாம் காமன். அந்த டேட்டிங்லேருந்து எல்லா விஷயமும் எல்லா விஷயமே அந்த மேற்கத்திய கலாச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து நம்ம இந்த சரியான நேரத்தில் ஒரு சரியான மொழிபெயர்ப்பு நூலாக நான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். இது ஒரு பகுதி. அப்போ ஏதோ மே இந்த கன்வர்ஷன்ற ஒரு விஷயம் நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு வந்து ஆல்ரெடி பாதி சுடுகாடாகிடுச்சு. இன்னும் வந்து நம்ம கண்ணும் காணாமல் போனால் அது முழு சுடுகாடாயிடுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. இது நம்ம நாடு, எப்படி சொல்லுவாங்க, இது என்னுடைய பிறப்புரிமை அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கோயில்களையும் நம்ம மதத்தையும் நம்முடைய சுதந்திரத்தையும் பேணி காக்கணும்னா நாம் தயவுசெய்து வெளியில் வரணும். நாம் எல்லாருமே டிவி பார்த்துட்டு ஐபிஎல் அடுத்த மாதம் வரப்போது பார்த்துட்டு வீட்டில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நத்திங் will happen. Number ரெண்டு, இங்கே வந்து பேசி தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. கோவில் கூடாது என்பது என் நோக்கம் அல்ல, கோவில் கொடியவர்களும் கூடாரமாக ஆகக்கூடாது என்பதுதான் நோக்கம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படி இருக்குது கோயில்? கொடியவர்களும் கூடாரமாக தான் இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நான் உதாரணத்துக்கு இப்போ இதில் எல்லாருமே எல்லா கோயிலுக்கும் போகிற ஆட்கள் தான். திருச்செந்தூர் போனோம் அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒரு மூணு நாள் லீவு போட்டு பத்து மணி நேரம் க்யூவில் நின்னா திருச்செந்தூர் போய் சாமி கும்பிடலாம். கும்பிடும் போதும் ஊர்பட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க. நீங்கள் ஃப்ரீயாக போய் தரிசனம் பண்ணிங்கன்னா நோக்கம் உள்ளே வரக்கூடாது. இல்லை நான் சாமி கும்பிடணுன்னா ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம். அந்த அங்கே கொடுத்தா தான் அங்கே கூடிய இருக்கக்கூடிய ஈஓக்கு அந்த பணம் கொடுத்தா தான் நீங்கள் குயிக்காக தரிசனம் பண்ணலாம். பழனிக்கெலாம் வந்து ஒரு ஒரு ஆள் ஏறி இறங்குனா ஐயாயிரம் ரூபாய் வேணும். ரோப்பில் போய் ஏறி இறங்குனா எல்லா பெரிய கோயிலும் திரு திருவண்ணாமலை பக்கமே போக முடியாது.
இப்போ எதுக்காக இதை பண்ணுறாங்க? ரெண்டு விஷயம். இந்த இவங்க தவறான ஆட்கள்கிட்ட அந்த கோயில் இருக்கிறதுனால நம்ம மக்களுக்கு வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் யாராவது அந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இனிமேல் நான் திருச்செந்தூருக்கே வரமாட்டேன், பழனிக்கே வரமாட்டேன், கூட்டம் சொல்ல முடியல, இங்கே போய் சாமி நிம்மதியாக கும்பிட முடியல, நான் வீட்டிலேருந்தே பகவானை பார்த்துக்கிறேன். கோவில் வராமல் தடுப்பது வந்து ஒரு திராவிட மாடலுடைய ஒரு முக்கியமான அஜெண்டா. நாம் யாரும் அதை சரியாக புரிஞ்சிக்கல. ரெண்டாவது விஷயம், இந்த கோவில் இப்போ இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தில் செந்தில்னு சொல்லிட்டு குன்றத்தூரை சேர்ந்தவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வைரல் வீடியோ பார்த்துருக்கலாம். குன்றத்தூர் முருகர் கோயிலை வைத்து கிறிஸ்துவ மத பிரச்சாரம் நடக்கின்றது. அவர் வந்து தைரியமாக தன்னந்தனியாக இருந்து போராடி அவங்கள வந்து அடித்து விரட்டுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த அரசாங்கம் வந்து எப்படி இடம் கொடுத்துருக்காங்க, நம்ம கோயிலில் இருந்து மத மாற்றத்தின்ற மத மாற்றத்துக்கு ஆதரித்து ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா, அப்போ நாம் எல்லாருமே தூங்கிட்டு இருக்கனால தான் அந்த அரசாங்கம் துள்ளி எழுந்துச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் சின்ன வயசில், நாலு எருதுகள் ஒரு சிங்கம். நாலு எருதுகள் தனியாக இருந்தால் அந்த சிங்கம் நாலுமே சாப்பிட்றோம். நாலு எருதுகள் ஒன்றா இருந்தோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம செட்டியார், வன்னியர், முதலியார், ஐயர், ஐயங்கார் ஏதாவது ஒரு நூறு ஜாதி சொல்லி பிரிஞ்சு நிற்கிறோம். மற்ற கிறிஸ்துவர்னா கிறிஸ்துவராக நிற்கிறாங்க, இஸ்லாமியர்னா இஸ்லாமியராக நிற்கிறாங்க. இப்போ நாம் இந்த இடத்துல இந்துக்களாக ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதுலேயும் குறிப்பாக திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஃபைட் பண்ணுறாங்க. இன்னொரு இடத்துல திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில், அது புறம்போக்கு இடத்துல இருக்குது, இடிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்தோன்னா ஆர்டர் வந்து ஒன் ஹவரில் போய் இடிக்க போக்கலன்னு நினைக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்க பார்த்துங்க. அப்போ நாம் வந்து கொஞ்சம் விழிப்படைந்து விழிப்புணர்வை பெற்றுக்கொண்டு இந்த இடத்துல ஃபைட் பண்ணணும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நாங்கள் எல்லாருக்குமே எதிர்பார்க்குறது என்னென்னா, திருப்பரங்குன்றம் என்ற ஒரு விஷயம் ஏதோ வந்து ஒரு ஆர்எஸ்எஸோ ஒரு பிஜேபியோடைய விஷயம் கிடையாது. அது நம்முடைய நம்முடைய உரிமை. அந்த கோயிலில் தீபம் ஏற்றணுன்றது வந்து காலங்காலமாக இருந்த விஷயம், நடுவில் இல்லை. இப்போ நம்ம அந்த உரிமை பெறப்படுகின்றது. கோர்ட்டு கொடுத்துட்டாங்க டைரக்ஷன்னா கூட நாம் எல்லோருமே மார்ச் ரெண்டுலேருந்து பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமியும் லட்சக்கணக்கான பேர் அந்த ஊருக்கு போய் நம்முடைய பலத்தை காமிச்சாதான் வந்து இந்த அரசாங்கத்துக்கு பயம் வரும். பயம் வந்து ஹெச்ஆர்என்சின்ற ஒரு விஷயத்தில் அவங்க பண்ணக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் வந்து கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அந்த பயம் வந்தால்தான் அந்த அட்டூழியங்கள் குறையும், அடியோட கம்மி பண்ணணும். ஏன்னா எல்லாருமே இந்த ஒரு டூ டேஸ் பேக் கூட திரு edappadi palaniswami அவர்கள் வந்து கவர்னர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறார், இந்த மாதிரி இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க நாலு லட்சம் கோடின்ட்டு. ஹெச்ஆர்என்சி ஊழல் ஆயிரம் கோடின்னு போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தில் அதிகம் ஊழல் அப்படின்னு சொன்னால் அது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தான். ஒரு எனக்கு தெரிஞ்ச விஜயலட்சுமி ஒரு டெப்டி கமிஷனர் இருக்காங்க கோயம்புத்தூரில். ஒரு மாதத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் ஒரு சின்ன கோயிலேருந்து பணம் எடுப்பாங்க. நூற்றி பதினாறு வகையான திருட்டு வந்து அந்த அம்மா பண்ணுறாங்க. ஒரு சாதாரண டெப்டி கமிஷனர், ஏசி, இஓ, ஜாயின்ட் கமிஷனர், யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ இடங்கள்ல வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கும்பாபிஷேகம் கவர்மெண்ட் காசு வந்து ஏதாவது ஒரு ரூபா கொடுப்பாங்களா? பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடின்னு கலெக்ட் பண்ணுவாங்க. எதுக்கும் கணக்கு கிடையாது, எதுக்கும் பில் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்த ஒரு டிபார்ட்மெண்ட் சொன்னால் ஹெச்ஆர்என்சி தான். ஸோ நாம் எல்லோருமே வந்து நம்மளை வந்து பிரச்சனை, நமக்கு பிரச்சனை வரும்போது நாம் வந்து என்ன பண்ணுறோம், பக்கத்து வீட்டுக்காரர் என் பொண்டாட்டி, இப்போ என்னோடய மனைவியை யாரோ திட்டுறாங்க, நான் உடனே என் மனைவியை கைப்பிடிச்சி இழுத்துட்டியா, உனக்கு தைரியம் இருக்கா, பக்கத்து வீட்டுக்கார மனைவியை கைப்பிடிச்சி இழுப்பியான்னு கேட்குற மாதிரி தான் நம்ம எல்லாம் உட்காந்துட்ருக்கோம். நம்ம மனைவியை கைப்பிடிச்சிருக்கான், நம்ம கோயிலில் கை வச்சுருக்கான், மிரட்டணும், ஓட விடணும், உதைக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு நம்ம கலைஞ்சு போனோம். வந்தோம், ஒரு புக் ரிலீஸ் பார்த்தோம், நாலு நல்ல விஷயங்கள் தத்துவங்களை கேட்டோம். இல்லாமல் நாம் அனைவருமே ஒரு சிங்கங்களாக, இளம் சிங்கங்களாக விவேகானந்தர் எதிர்பார்த்த, இப்போ நமக்கு அறுபது வயசாக இருக்கலாம், ஐம்பது வயசாக இருக்கலாம், எழுபது வயசாக இருக்கலாம், ஆனால் ஒரு யங் ஒரு டாப் கிளாஸ் க்ரௌடாக நம்ம வெளியில் போய் நம்ம எல்லாருமே நூறு பேர் ஆயிரம் பேரோட திருப்பரங்குன்றத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உட்காரும்போது தான் இந்த அரசாங்கம் பயப்படும். ஏன்னா இவங்க என்ன மூடில் இருக்காங்கன்னா, இந்த எல்லா பிரச்சனைக்குமே இந்த கன்வர்ஷன், கோயிலில் கொள்ளடிக்கிற எல்லா விஷயமே நாம் யாருமே ஒத்துமையாக இல்லை. நம்முடைய ஒத்துமையை காமிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இப்போ இல்லைன்னா எப்பவும் கிடையாது. ஸோ நம்ம கோயில் நம்ம கைக்கு வரணும்னா இந்த இடத்துல நம்ம எல்லாருமே செயல்படணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே வரணும் சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம்.
எதிர்நோக்கி இருக்கும் விஜயபாரத பதிப்பகத்தின் வெளியீடான சர்வ மதங்களுக்கு இடையே உரையாடல் நிதர்சனம் என்ன என்ற புத்தகத்தை வெளியிட விஸ்வ ஹிந்து பரிஷத்தின் மாநில தலைவர், மிகச்சிறந்த வாஸ்து நிபுணர், ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிறுவனர் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள், அவரை அன்போடு அழைக்கிறோம். இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு திரு இளங்கோ அவர்கள், திரு அஸ்வத்தாமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். விஜயபாரத் விஜயபாரத பிரசுரத்தின் இந்த புத்தகத்தின் விலை ரூ எண்பது. இன்றைக்கு மட்டும் சலுகை விலையில் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அனைவரும் பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.